காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு பகுதி நூறு. பாதத்தில் தொடங்கலாமா? முதல் ஸ்லோகம் மங்கள ஸ்லோகம் மாதிரியானது. இரண்டாவதில் தான் ஸ்தோத்திரம் டெக்ஸ்ட் ஆரம்பிக்கிறது என்று சொல்லலாம். பாத தூளி மகிமையோடு ஆரம்பித்திருக்கிறது. புருஷ தெய்வ வர்ணனையில்தானே பாதத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். ஸ்திரீ தெய்வத்திற்கு சிரசில் அல்லவா ஆரம்பிப்பது சம்பிரதாயம். ஏன் வித்தியாசமாக பண்ணியிருக்கிறது என்று தோன்றலாம். அங்க அங்கமாக ஒரு ஆர்டரில் முழு ஸ்வரூபத்தையும் வர்ணித்து கொண்டு போகும்போதுதான் புருஷ தெய்வத்திற்கு பாதாதி கேசம், பெண் தெய்வத்திற்கு கேசாதி பாதம் என்பது. இங்கே இந்த ஆனந்தலகரி செக்ஷனில் அப்படி பாதத்திலிருந்து ஆரம்பித்து மேல் வரிசையில் வர்ணித்து கொண்டு போவதாக ஸ்லோகங்கள் இல்லை. சௌந்தர்யலகரி என்றே சொல்லப்படும் பின் செக்ஷனில்தான் வரிசை கிரமமாக அங்க வர்ணனை வருவது. அங்கே எப்படி சம்பிரதாயமோ அப்படி சிரசில் உள்ள கிரீடத்தில் ஆரம்பித்திருக்கிறார். அப்புறம் இறங்கு வரிசையாக பாதம் வரை கொண்டு முடித்திருக்கிறார். பூர்ணமான ஸ்வரூப வர்ணனை கிரமம் என்று எடுத்துக்கொள்ளாத போது எந்த தெய்வமானாலும் முதலில் அதன் பாதத்தை பிடிக்கத்தான் போக வேண்டும். சரணாகதி என்று விழுவது பாதத்தில்தான். பக்தனின் சிரசில் பாதத்தை வைத்துத்தான் குரு ரூபமாக தெய்வம் தீட்சை கொடுப்பதும். அம்பாள் அம்மாவுக்கு அம்மா, குருவுக்கு குரு. அதனால் அம்மா என்று அவள் காலை கட்டிக்கொள்வதானாலும் சரி, குரு என்று தீட்சை கேட்டாலும் சரி, பாதத்தை தான் பிடிக்கணும். ஆகையால் ஸ்தோத்திரத்தை இப்படி ஆரம்பிப்பது முறையானதுதான். இன்னொன்று கூட, சிவன் சக்தியுக்தன் என்றால் சக்தியும் சிவயுக்தைதான். அவர்கள் அர்த்தநாரீஸ்வரர்களாக இருப்பதால் சிவனை பற்றி கேசாதிபாத வர்ணனையும் பண்ண நியாயம் உண்டு என்று அப்படி ஒரு ஸ்துதி ஆச்சாரியால் செய்திருக்கிறார். அதே நியாயத்தில் அம்பாளை பாதாதி கேசமாக கூட வர்ணிக்கலாம் தான். இங்கே அப்படி வர்ணனை தொடர்ந்து போகாவிட்டாலும் பாதத்தில் ஆரம்பித்ததிலேயே சிவா பின்னையாக, அதாவது சிவனிடமிருந்து பிரிவற்றவளாக அம்பாள் இருப்பதையும் காட்டிய மாதிரி வைத்து கொள்ளலாம். எந்த விஷயத்திற்கும் ஆரம்பத்தை அடி என்று சொல்வது வழக்கம். அடியிலிருந்து நுனி வரை என்று சொல்கிறோம். அந்த ரீதியிலும் அம்பாளின் அடியில் ஆரம்பித்து கொண்டு போவதுதானே முறை. அடுத்த இரண்டு ஸ்லோகங்களும் கூட அம்பாளுடைய பாத மகிமையைத்தான் சொல்கின்றன. திருவடிக்கும் அடியில் உள்ள தூளியின் மகிமையை முதலில் சொல்லிவிட்டு அப்புறம் திருவடி மகிமையை சொல்கிறார். திருவடி தூளி என்னவெல்லாம் அனுகிரகம் செய்கிறதென்று மூன்றாம் ஸ்லோகத்தில் சொல்கிறார். பிரபஞ்ச விவகாரம் முழுக்க அதனாலேயே என்று இரண்டாவது ஸ்லோகத்தில் சொன்ன பின் பிரபஞ்சத்தில் உள்ள ஜீவர்களுக்கு அது எப்படியெல்லாம் அனுகிரகிக்கிறது, பிரபஞ்சத்திலிருந்தே விடுவித்தும் அனுகிரகிக்கிறது என்று சொல்கிறார். அவித்யானாம் அந்தஸ் திமிர மிகிர த்விபி நகரி. அவித்யா என்றால் அஞ்ஞானம், அது ஒரு பெரிய இருட்டு. திமிரம் என்று ஸ்லோகத்தில் சொல்லி இருக்கும் இருட்டு.
ஸ்வய ஜோதியாக உள்ள ஆத்மா தெரியாதபடி அஞ்ஞான இருட்டு செய்கிறது. இப்படி அஞ்ஞானியாக இருப்பவர்களுக்கு சூரியோதய ஸ்தானமான ஒரு பிரகாசமான நகரம் மாதிரி ஞான வெளிச்சத்தை அம்பாளின் பாத தூளி கொடுக்கிறது. மிகிரன் என்றால் சூரியன். த்வீப நகரம் என்பது ஒரு தீவில் உள்ள நகரம். உதய காலத்தில் பார்த்தால் சூரியன் சமுத்திர மத்தியில் இருக்கும் ஒரு தீவிலிருந்து எழும்புகிற மாதிரி தோன்றும். அதை வைத்தே இங்கே சொல்லியிருக்கிறது. அஞ்ஞான தமசுக்கு சூரியனாக அம்பாளின் பாத தூளி இருக்கிறது என்று சொன்னாலே போதுமே. சூரியன் உதிக்கிற தீவில் இருக்கும் நகரமாக என்பானேன் என்று நினைப்பவர்கள் வேறே பாடபேதம் சொல்கிறார்கள். திமிர மிகிரோ தீப நகரி என்று, திமிர மிகிர உத்தீபன கரி என்று சந்தி பிரியும். உத்தீபனம் என்றால் பிரகாசமாக தூண்டிவிடுவது. ஆகையால் இப்படி வைத்து கொண்டால் அஞ்ஞானம் என்ற உள் இருட்டை போக்கி ஞான பிரகாசத்தை தூண்டிவிடும் சூரியன் என்று அர்த்தம் கொடுக்கும். சப்பிரபஞ்சம் நிஷ்பிரபஞ்சம் என்று இரண்டு. பிரபஞ்ச விஷயங்களோடு சம்பந்தப்பட்ட சகுண பிரம்மம் சப்பிரபஞ்சம். பிரபஞ்சமும் அதற்கு ஹேதுவான மாயையும் அடிபட்டு போய் சத்தா மாத்திரம் இருக்கும் நிர்குண பிரம்மம் நிஷ்பிரபஞ்சம். சப்பிரபஞ்சமான சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்களுக்கு அம்பாளின் பாதத்தூளியை காரணமாக சொல்லி முந்தின ஸ்லோகத்தில் அவளை சகுண பிரம்மமாக காட்டினார். இந்த ஸ்லோகத்தில் அவளை மாயை இருள் நீக்கும் சூரிய பிரகாசம் என்று சொல்லி நிஷ்பிரபஞ்சமாக நிர்குண பிரம்மமாக காட்டுகிறார். அவருக்கு அத்வைத நினைப்பு துருத்தி கொண்டு அப்பப்போ வந்துவிடும். பக்தி ஸ்தோத்திரமானாலும் வந்துவிடும். உடனேயே துவைத பாவத்தில் இருக்கிறவர்களுக்கு அல்லவா சொல்ல வந்தோம், அதனால் எதுதான் முடிந்த முடிவான சத்தியமோ லட்சியமோ அந்த அத்வைதத்தை எல்லாருக்கும் அங்கங்கே தெரிவிக்கத்தான் வேண்டுமென்றாலும் விஸ்தாரம் பண்ணப்படாது என்று துவைதமாக ஸ்ருதியை இறக்கிவிடுவார். அப்படித்தான் இங்கே அவித்யா தமஸ் நிவர்த்தியானதை சொன்னவிட்டு லோகத்தில் எல்லாரும் ஆசைப்படுகிற புத்திசாலித்தனம், ஐஸ்வர்யம் ஆகியவற்றை சொல்ல ஆரம்பிக்கிறார். அவித்யை என்பது ஆத்மாவை தெரிந்து கொண்ட மகான்களை தவிர பாக்கி அத்தனை பேரையுமே பீடித்திருப்பது. மகா புத்திமான்கள் கெட்டிக்காரர்களும் கூட அவித்யையிலிருந்து விடுபட்டவர்களாக இருக்க மாட்டார்கள். அம்பாளின் பத தூளி, அதாவது பாதத்தின் தூசு, அவித்யையை போக்கி ஆத்ம ஞான பிரகாசத்தை அளிக்கிறது என்று உச்சஸ்தானத்தை சொன்னதற்கு அப்புறம் அதற்கு அடுத்தபடியில் அது புத்தி பிரகாசமான உயர்ந்த துவைத ஞானத்தை மந்த புத்தி உள்ளவர்களுக்கு கொடுக்கிறது என்கிறார். ஜடானாம் சைத்தன்ய ஸ்தபக மகரந்த ஸ்ருதிஜரி ஜடானாம் என்றால் ஜடம் மாதிரி அறிவு மந்தித்து இருப்பவர்களுக்கு, அவர்கள் அறிவு வறண்டு போயிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அதற்குள்ளே அம்பாளின் பாத தூளி ஒரு தேனான பிரவாகத்தை ஃபவுண்டனாக பீச்சி அடிக்கிறது, பசுமையாக பண்ணுகிறது. மகரந்த ஸ்ருதிஜரி என்றால் தேன் பிரவாகத்தின் ஃபவுண்டன். தேன் என்றால் அது ஒரு புஷ்பத்திலேதானே ஊறும். இங்கே அப்படிப்பட்ட புஷ்பம் எது? எதுவென்றால் சைத்தன்ய ஸ்தபகம், ஜீவ ஓட்டம் உள்ள அறிவென்கிற பூங்கொத்து. சைத்தன்யம் என்பது சித் என்கிற பரம ஞானம்தான். அதுவே மந்த புத்திக்காரர்களுக்கு புத்தி பிரகாசத்தை தேனாக பாய்ச்சுகிற பூங்கொத்தாக இருக்கிறது. லலிதா சகஸ்ரநாமத்திலேயும் சைத்தன்ய குசுமம் என்று வருகிறது. குசுமம் என்றால் புஷ்பம்தான். ஞான பூங்கோதை என்றே காளஹஸ்தியில் அம்பாளை சொல்கிறது. சைத்தன்யமே அம்பாளுக்கு அர்க்கியோபச்சாரம், சைத்தன்யமே அவளுக்கு அர்ச்சனையாகிற புஷ்பம். சைத்தன்யார்க்கிய சமாராத்யா சைத்தன்ய குசுமப்ரியா என்று சகஸ்ரநாமத்தில் வருகிறது. சேர்ந்தாற் போலவே சதோதிதா தருணாத்ய பாடலா என்றெல்லாமும் நாமாக்கள் வருகின்றன. எப்போதும் உதயகாலம் போல பிரசன்னமாக இருப்பவள் ஸ்திதோதிதா. உதய சூரியன் மாதிரி ஜோதி சிவப்பாக இருப்பவள் தருணாதித்ய பாடலா. ஆச்சாரியால் திமிர மிகிர த்வீப நகரி என்றும் சைத்தன்ய ஸ்தபகம் என்றும் இந்த ஸ்லோகத்தில் சொல்லி இருப்பது சகஸ்ரநாமத்தின் இன்ஸ்பிரேஷனிலேயே இருக்கலாம். அவருக்கு சகஸ்ரநாம நினைவு என்றால் மூகருக்கு அவர் சொல்லி இருப்பதன் நினைவு. சைத்தன்ய ஸ்தபகம் என்று ஆச்சாரியால் சொன்னதன் நினைவிலேயே மூகர் பஞ்சசதியின் ஆரம்ப ஸ்லோகத்திலே அம்பாளை பரசித் ரூபா என்று சொல்லி அந்த சித்தே கருணை வடிவமாகி காஷ்மீர ஸ்தபகம், அதாவது குங்குமப்பூவின் பூங்கொத்து மாதிரி அத்தனை கோமளமான சரீரம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. காஞ்சிபுரத்தில் காமகோடி பீடத்தில் ஒரு கொடி படர்கிற மாதிரி எழுந்தருளியிருக்கிறது என்று பாடியிருக்கிறார். காரண பரசித் ரூபா காஞ்சிபுரசிம்னி காமபீட்டகதா காசன விகரதி கருணா காஷ்மீர ஸ்தபக கோமளாங்க லதா. சாதாரணமாக லோக ஜனங்களுக்கு வேண்டியது அறிவும் செல்வமும் தானே. அம்பாளின் பாததூளி அறிவு பிரகாசம் தருவதை சொன்ன உடனேயே செல்வம் தருவதையும் சொல்கிறார். தரித்ராணாம் சிந்தாமணி குணநிகா. சிந்தாமணி என்பது ஒருத்தர் இஷ்டப்படுவதையெல்லாம் கொடுக்கும் தெய்வாம்சம் உள்ள மணி. எதை சிந்தித்தாலும் தந்துவிடுகிற மணி ஆனதால் அப்படி பெயர். பிலாசபர் ஸ்டோன் என்று வெள்ளைக்காரர்கள் ஒன்றை சொல்கிறார்கள். ஆனால் அது வேறே, இது வேற.
பிலாசபர் ஸ்டோன் என்பது நாம் ஸ்பர்சவேதி என்று சொல்கிற மாதிரியான ஒன்று. அது பட்டால் பித்தளை, ஈயம், இரும்பு எதுவானாலும் தங்கமாக மாறிவிடும். அது உலோக கன்வர்ஷன் மட்டுமே பண்ண முடியும். சிந்தாமணி அப்படி இல்லை. நாம் என்ன இஷ்டப்பட்டாலும் அதை உண்டாக்கி கொடுத்துவிடும். இப்படி மூன்று காமதேனு, கல்பவிருஷம், சிந்தாமணி என்று. சிந்தாமணி அச்சேதனமான ஜட பதார்த்தத்தை சேர்ந்தது, கல்லு மண்ணு மாதிரியான பதார்த்த வகை. கல்பக விருட்சம் சேதனமும் ஜடமும் சேர்ந்த தாவர வகை. தாவரங்கள் ஜலத்தை குடிக்கிறது, வேர் கிளை என்று வளர்கிறது, இனவிருத்தி பண்ணிக்கொள்கிறது ஆகிய அம்சங்களால் சேதன ஜாதியில் வருகின்றன. ஆனால் அவை இருந்த இடத்தை விட்டு நடக்க முடியாது. மிருகங்களுக்கும் மனுஷர்களுக்கும் உள்ள பலவிதமான அறிவு உணர்ச்சிகளும் அவற்றுக்கு இல்லாததால் ஜட ஜாதியிலும் வருகின்றன. காமதேனு பூர்ணமான சேதன ஜீவன் ரூபத்தில் மிருகமான பசுவாய் இருப்பது, அறிவிலோ மனுஷர்களுக்கும் மேலே திவ்யமான நிலையில் இருப்பது. இப்படி இஷ்டத்தை கொடுப்பதில் மூன்று தினுசான சிருஷ்டி இனங்களில் ஒவ்வொன்றிலும் ஒன்று. Animal kingdom, vegetable kingdom, mineral kingdom என்ற மூன்றில் ஒவ்வொன்றிலும் சகல இஷ்ட பூர்த்தி பண்ணுவதாக காமதேனு, கல்பக விருட்சம், சிந்தாமணி என்று ஒவ்வொன்று இருக்கின்றன. அதில் அம்பாளின் பாததூளி தரித்திரர்களுக்கு இஷ்டப்பட்ட செல்வத்தை எல்லாம் தருவதில் சிந்தாமணியாக இருக்கிறது. சிந்தாமணி குணனிகா, குணனிகா என்றால் ஹாரம். பின்னாடி இந்த சௌந்தரியலகரியிலேயே ஒரு இடத்தில் ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை மாதிரி சிந்தாமணிகளை கோத்து செய்த ஜபமாலையையே உருட்டி கொண்டு சில மகா பாக்கியசாலிகள் அம்பாள் மந்திரத்தை ஜபிக்கிறார்கள் என்று வருகிறது. பஜந்தி துவாம் சிந்தாமணி குண நிபத்தாஷ வலயா, காமதேனுவின் பிரஸ்தாபமும் அந்த ஸ்லோகத்திலே வருகிறது. அந்த பாக்கியசாலிகள் அம்பாள் மந்திரத்தால் ஹோமம் பண்ணும்போது சாதாரண பசு நெய்யால் பண்ணாமல் காமதேனுவின் பாலிலிருந்து எடுத்த நெய்யாலேயே பண்ணுகிறார்களாம். சிவாக்னௌ ஜுஹ்வந்தக சுரபிக்ருத தாராகுதி சதைக. சுரபிக்ருதம் என்றால் காமதேனுவின் நெய். சுரபி என்பது காமதேனுவின் இன்னொரு பெயர். ஒரு சிந்தாமணியே கேட்டதையெல்லாம் கொடுத்துவிடும். கேட்டதற்கும் மேலே எத்தனையோ பங்கு அம்பாள் பாததூளி கொடுக்கும். ஆதலால் பல சிந்தாமணிகளை கோத்த மாலையாக அதை சொல்லியிருக்கிறார். கல்பக விருட்சம் பற்றியும் ஒரு ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறார். அதுவும் பாத மகிமையை சொல்வதுதான். அங்கே கல்பகம் மாதிரியே இன்னும் நாலு தேவலோக விருட்சங்களும் கேட்டதையெல்லாம் கொடுப்பவை ஆதலால் எல்லாவற்றையும் சேர்த்து தேவலோக தருக்கள், தருணாம் திவ்யானாம் என்கிறார். அந்த நாலு என்னவென்றால் பாரிஜாதம் ஒன்று, மந்தாரம் இன்னொன்று. பக்த ஜனங்களுக்கு பகவான் கேட்டதெல்லாம் கொடுப்பதால் தான் ஸ்ரித ஜன மந்தாரா என்று பஜனை பாட்டுகளில் வருவது. சந்தானம், ஹரிசந்தனம் என்பவை பாக்கி இரண்டு தெய்வீகமான மரவகைகள்.
பஞ்சைதே தேவதரவோக மந்தாரக பாரிஜாதக சந்தானக கல்பவிருக்ஷச்ச பும்சிவா ஹரிசந்தனம். என்ன சொல்கிறார் என்றால், கல்பக விருட்சம் முதலான ஐந்தும் அதன் கீழே வந்து நிற்பவர்களுக்கு அந்த சமயத்தில் மாத்திரம் தங்கள் ஹஸ்தங்களான கிளை நுனியில் உள்ள துளிர்கள் மூலம் இஷ்டபூர்த்தி தருகின்றன. தேவலோகவாசிகள் மாத்திரம்தான் அப்படி அந்த விருட்சங்களுக்கு கீழே போய் நிற்க முடியும். ஆனால் சர்வ ஜனங்களுக்குமே எங்கேயோ குச்சில் குடிசையில் கிடக்கும் தரித்திரனுக்கும் கூட உன் பாதங்கள் சதா காலமும் இஷ்டபூர்த்தி தருகின்றன என்று சொல்லி இன்னும் சில சமத்காரங்களும் பண்ணியிருக்கிறார். இங்கே விட்டுப்போன வெஜிடபிள் கிங்டம் அங்கே வந்து விடுகிறது என்பதற்காக சொல்ல வந்தேன். மூன்றாம் ஸ்லோகப்படி அம்பாளின் பாததூளி அவித்யை இருட்டுக்கு சூரியோதயமாயும் ஜடத்தன்மை போக்கும் சைத்தன்ய தேனாகவும் தரித்திரம் போக்கும் சிந்தாமணியாகவும் இருக்கிறது. இன்னும் என்ன பண்ணுகிறது அந்த பாதத்தூளி? நமக்கு முக்கியமாக தெரிவது அறிவாளியாவதும் ஐஸ்வர்யவானாவதும் தான். ஆனால் ஆச்சாரியாளுக்கு முக்கியம் நம்முடைய அவித்தியை போய் நாம் சம்சார நிவர்த்தி பெறுவதுதான். அவித்யா தமோ நிவர்த்தியில்தான் இந்த ஸ்லோகத்தை ஆரம்பித்தார். முடிக்கிற போதும் அதையே சம்சார நிவர்த்தி என்ற பெயரில் சொல்கிறார். நமக்காக விட்டு கொடுத்து நடு இரண்டு வரியில் புத்திசாலித்தனம் ஐஸ்வர்யம் என்கிறவற்றை சொன்னாலும் அதற்கு இரண்டு பக்கமும் காவல் போடுகிற மாதிரி ஆரம்ப கடைசி வரிகளில் அஞ்ஞான நிவர்த்தியையே சொல்லியிருக்கிறார். தரித்ராணாம் சிந்தாமணி குணநிகா என்றவர் அடுத்தாற்போல ஜன்ம ஜலதௌ நிமக்னானாம் தம்ஷ்ட்ரா முரரிபு வராகஸ்ய பவதி என்று சொல்லி முடித்திருக்கிறார். பிறவி பெருங்கடல் என்று திருவள்ளுவர் சொல்கிறாரே, அதுதான் ஜன்ம ஜலதி. பொய் மாயப் பெருங்கடல் என்று அப்பர் சுவாமிகள் சொல்கிற சம்சார சாகரமும் அதுதான். அதிலே நாம் அப்படியே முழுகி போயிருக்கிறோம். நிமக்னானாம் என்றால் முழுகி போனவர்களுக்கு, சம்சார சாகரத்தில் முழுகி போனவர்களுக்கு அம்பாளுடைய பாததூளி என்னவாக இருக்கிறது என்றால் முரரிபு வராகஸ்ய தம்ஷ்ட்ரா பவதி, வராகமாக வந்த மகாவிஷ்ணுவின் கோரைப்பல்லாக இருக்கிறது. தம்ஷ்ட்ரம் என்றால் கோரைப்பல். வராக அவதாரத்தின் கோரைப்பல்லாக இருக்கிறதென்று சொன்னால் என்ன அர்த்தம்? சிற்பங்களில் பார்த்தால் தெரியும். பூவராக சுவாமி பூமாதேவியை கோரைப்பல்லின் மேலேதான் தூக்கி வைத்து கொண்டிருப்பார். ஹிரண்யாக்ஷன் பூமாதேவியை அபகரித்து கொண்டு போய் ஒரு பெரிய சமுத்திரத்துக்குள்ளே ஒளித்து வைத்து விட்டான். அப்போது சுவாமி வராக அவதாரம் பண்ணி குடைந்து கொண்டு போய் அந்த பூமாதேவியை, பூமியைத்தான் தன்னுடைய அழகான கோரைப்பல்லால் தான் நெம்பி எடுத்து அப்படியே அதன் உச்சியில் நிறுத்தி கொண்டு வெளியிலே கொண்டு வந்து விட்டார். அப்படி சம்சார சாகரத்தில் முழுகியுள்ள நம்மையெல்லாம் அதிலிருந்து வெளியிலே கொண்டு வந்து தூக்கி நிறுத்தும் கோரைப்பல்லாக அம்பாளின் சரண பாத தூளி இருக்கிறது. ஜன்ம ஜலதௌ நிமக்னானாம் தம்ஷ்ட்ரா முரரிபு வராகஸ்ய பவதி. விஷ்ணுவின் அவதாரமான வராகம் என்பதற்கு முரரிபு வராகம் என்று போட்டிருக்கிறார். முரன் என்றால் அசுரனை சம்ஹரித்தவராகையால் முரரிபு என்று பேர். முராரி என்றாலும் அதே அர்த்தம்தான். ரிபு அரி என்ற இரு பதங்களுக்கும் விரோதி என்று அர்த்தம். முரன் நரகாசுரனின் கூட்டாளி. கிருஷ்ண பரமாத்மாதான் நரகாசுரவத சமயத்தில் அவனுக்கு லகாயமாக வந்த இவனையும் வதம் செய்தார். மகாவிஷ்ணுவின் சாக்ஷாத் நாமாக்களில் எதையும் சொல்லாமல் முந்தைய ஸ்லோகத்தில் கிருஷ்ணாவதாரத்தில் ஏற்பட்ட சௌரி என்ற பெயரை சொன்னார் போலேயே இங்கேயும் முரரிபு என்று போட்டிருக்கிறார். ஆச்சாரியாளுக்கு கிருஷ்ணாவதாரத்திடம் ஒரு அலாதியான பக்தி உண்டு என்ற அபிப்பிராயத்திற்கு இந்த மாதிரியான சான்றுகள் பலம் கொடுக்கின்றன.